உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு சனி சேர்க்கை அல்லது குரு கேது சேர்க்கை அல்லது குரு ராகு சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். இந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்கணும். சில பாவ கிரகங்களுடைய சேர்க்கைகளோட இருக்குது அப்படின்னா அங்கே அந்த தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது அங்கே இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் குரு சண்டாள தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோஷத்தை பெற்ற ஜாதகமாக அது மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். இது உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? அப்போ இந்த பரிகாரம் உங்களுக்கானது தாங்க. ஆவணி மாதம் வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்ய வேண்டும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இந்த குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா நமக்கு ஆத்மார்த்த குருவாக இருக்கிறக்கூடியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், அல்லது நம்ம ஏதாவது உபன்யாசம் உபதேசம் செய்கிறவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இன்னொரு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னா, இந்த ஆவணி அவிட்டத்தின் அன்று பூணூல் மாற்றுவாங்க. பிராமணர்கள் அல்லது அவங்க தச்சர்கள் எல்லாம் ஆசாரிகள் அப்படின்லாம் அந்த பூணூல் மாத்துற வழக்கம் உண்டு. இந்த எல்லாருமே அந்த பூணூல் மாற்றும் போது சில மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி தான் அந்த பூணூல் அணிவிப்பாங்க. அது வந்து பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது அவங்க பூணூல் மாற்றக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க எல்லாருமே ஒரு பிரம்மாவுக்கு இணையாக பிரம்மஸ்வரூபிகளாக இருப்பாங்க. குரு பகவானின் அதிதேவதை வந்து பிரம்மா அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பிரம்மா கிட்ட பிரம்மா சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த பூணூல் அணிவித்த அந்த 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த நேரத்திற்குள்ளாக அவங்கள்ட்ட நம்ம வஸ்திரதானம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறோம் அப்படின்னா இந்த குரு சனி கேது ராகு சேர்க்கையில் உள்ள ஜாதகங்கள் அதை அந்த குருனுடைய தன்மைகள்லேருந்து விடுபட்டுடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க.